எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாம் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடன் இருக்கணும். வாங்க, நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல கட்டளைகள் கனமாகின கதையினுடைய இரண்டாவது பாகத்தை பார்க்கலாம். போனை வச்சுட்டு கையை அறுத்துக்க போறவளோட மனசுக்குள்ள எக்கச்சக்கமான குழப்பங்கள். இப்ப கையை அறுத்து போட்டோ எடுக்கிறது பிரச்சனை இல்லை, அதை ஸ்டேட்டஸா வச்சா பாக்குற எத்தனை பேர் பார்ப்பாங்க, என்னென்ன பிரச்சனை வரும், எதுக்காக அறுத்துக்கிட்ட, ஏன் சிரிச்சுக்கிட்ட இருக்கு, இந்த மாதிரி சில கேள்விகள் வந்து கொல்லும். அது மட்டும் இல்ல, மானமே போயிரும். வீட்டுல பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சு ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்சா சொல்லவா வேணும். கண்ணெல்லாம் கண்ணீரோட அதை தொடச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே நேரம் மூணு நிமிஷம் டக்கு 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 டக்குன்னு போய்கிட்டே இருக்குது. கடைசி ஒரு நிமிஷம் இருக்கும் பொழுது வேற வழி இல்லாம தன்னோட கைய லைட்டா கிழிக்க போற அதே சமயத்துல அந்த நம்பர்ல இருந்து கால் வருது. அந்த கால் வரதை பார்த்துட்டு பயத்துல சட்டுன்னு கையை கிழிச்சிட்றா. கிழிச்சிட்டு அந்த போனை அட்டன் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிக்கும் பொழுது அட்டன் பண்ணாம போனா பெரிய பிரச்சனையாயிரும். ஏன்னா அவங்க கிட்ட மாட்டிட்டு இருக்கக்கூடிய போட்டோவை எல்லா பக்கத்துலயும் போட்டுருவோம், நீ எப்பவுமே போன் அட்டன் பண்ணி தான் ஆகணும்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால வேகமா போன் அட்டன் பண்ண, இல்ல போட்டோ எடுத்து போட்டுடுறேன், வேணாம் வேணாம் அதெல்லாம் எதுவும் வேணாம், நாங்க வேற ஒரு விஷயம் சொல்றோம் அதை பண்ணு அப்படின்னு அதே கட்டக்குரலோட ஆண் வாய்ஸ் கேட்க, வேற விஷயமா, என்னது? நான் கையை கிழிச்சிட்டேன். அது உன்னோட பிரச்சனை, போட்டோ போட வேண்டாம் அவ்வளவுதான். ஆனா இப்ப நாங்க சொல்ல போற விஷயத்த நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்ற விஷயத்த கேட்டு இவளுக்கு கண்ணெல்லாம் பரபரப்பாயிருச்சு. எதுக்காக யார் இவளை இப்படி பண்ணிட்டு இருக்க முடியும்? அவ லேக்கா தன்னோட வாழ்க்கையில என்ன பண்ணுனானே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறா. அப்பதான் கரெக்டா பிரபுவோட ஞாபகம் வருது. பிரபுவுக்கு ஃபோன் பண்ணி இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு தன்னோட போனை வேக வேகமா எடுக்கிறா. ஹாஸ்பிட்டல்ல அங்க இருக்கக்கூடிய மெடிக்கல்ல மருந்து வாங்கிட்டு வெளியில வரக்கூடிய பிரபு போன் கரெக்டா ரிங் ஆகவே அதை எடுத்து பார்க்க அதுல லேக்காவோட நம்பர் வருது. எடுத்த உடனே, சொல்லு லேக்கா, எங்க இருக்க பிரபு? நான் வெளியில இருக்கேன். வெளியிலனா எங்க? வெளியில இருக்கனா வெளியில இருக்க, சும்மா சும்மா கேள்வி கேட்டுட்டு இருக்காத, அவன் அவனுக்கு இங்க பயங்கர வயிற்றுச்சலா இருக்குது. என்னாச்சு என்னாச்சுன்னா கேட்கற, எது கூப்பிட்டுன்னு சொல்லு. ஏன் நீ கூட எங்கிட்ட எரிஞ்செரிஞ்சு விழுகிற? மா ஹாஸ்பிட்டல் இருக்கேம்மா. ஏன் எதனால ஹாஸ்பிட்டல் இருக்க? என்ன சாப்பிட்டேன்னு தெரியல லேக்கா, வயிறு ஃபுல்லா செம்ம எரிச்சலு, மூஞ்சியெல்லாம் அங்கங்க ஏதோ மாதிரி வட்டு வட்டா வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, கையில எல்லாம் எங்க பார்த்தாலும் ஒரே மாதிரி புடைச்சிருக்கு. எனக்கு அதை பார்த்தாலே ஒரு மாதிரி இருந்துச்சு. அதான் ஹாஸ்பிட்டல் வந்தேன், அவங்க பிளட் டெஸ்ட் கொடுக்க சொன்னாங்க, அதனால பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன். எதனால திடீர்னு? ஏதாவது சேராத ஃபுட்டுக்கே சாப்பிட்ருப்பேன், அதனாலயா இருக்கும். சரி என்னன்னு சொல்லு. என்னன்னு சொல்லா? எனக்கு நடக்கிற பிரச்சனை உனக்கு தெரியுமில்ல, அது எவ்வளோ சீரியஸாக போயிட்டு இருக்குன்னு உனக்கு புரியலையா? புரியுதுமா, நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன். எனக்கு டூ டேஸாக இந்த பிரச்சனை இருக்கிறதுனால என்னால் சரியாக கவனம் செலுத்த முடியல, அதனால தான் உன்கிட்ட ஆஃபீஸில் கூட சரியாக பேச முடியல.
நீ ஏன் பேசினாலும் என்னால் உன்னை பார்க்குற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை, மனசும் இல்லை. ப்ளீஸ் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு என்னன்னு சொல்லேன். தோ ஸ்ட்ரெயிட்டாக அவனோட வீட்டுக்கு தான் போகிறேன், என்னன்னு கேட்குறேன், நிச்சயமாக சொல்கிறேன். சொல்லிட்டு ஃபோனை வச்சவன் நேராக அவனோட ஃப்ரெண்டோட ஆஃபீஸ்க்கு போகிறான். சின்ன ஒரு ஃபோட்டோ ஷாப் தான், ஆனால் எல்லா விதமான விஷயங்களும் பண்ணக்கூடிய இடம். கிராஃபிக்ஸு, போஸ்ட்ரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல போய் வண்டியை நிறுத்திட்டு உள்ளே இறங்கி போகிறான். மூஞ்சில ஆயில்மெண்ட் தடவி இருக்கிறனால வலுவலுப்பாக இருக்கிறத பார்த்தா அவன் ஃப்ரெண்டு, வாடா மச்சான் என்ன மேக்கப் போட்டு வந்திருக்க? ஏன்டா நீ வேற, மூஞ்சியெல்லாம் என்னமோ வட்டு வட்டா வந்து கையெல்லாம் பாரு, ஹாஸ்பிட்டலில் போட்டு விட்டாங்க, பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன், யூரின் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன். சரிடா மச்சான், நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தேன். சொல்டா, என்ன விஷயம்? டேய், எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அவளுக்கு ஃபோனில் அன்வான்டாக ஒரு நம்பர்லேருந்து கால் மெசேஜ் கண்டபடி வந்துட்டே இருக்குது. அது என்னடா பண்ணுறது? என்னடா நம்பர் கொண்டே ட்ரூ காலரில் போடு, எவனு தெரியும், பிளாக் பண்ணிட்டு போ. இல்லைடா இது சம்திங் சீரியஸ் அப்படின்னா அந்த நம்பரே டிஸ்பிளே ஆக மாட்டேங்குது. கால் வந்தாலும் ப்ரைவேட் நம்பர்னு வருது, வாட்ஸ்அப்பில் வந்தால் வெறும் நம்பர் கூட காட்டாமல் அன்னோன் நம்பர்னு வருது. அன்னோன் நம்பர்னு உள்ளே போய் பார்த்தோம்னா அதில் நம்பரே இல்லை. என்னது ட்ரூ காலர் இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆப்பில் போய் பார்த்தியா? அதாவது இந்த நம்பரு இதெல்லாம் காட்டக்கூடிய நிறைய ஆப்ஸ் இருக்குது, அந்த ஆப்பில் போய் பார்த்தா எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு, அதை எதுவுமே பண்ண முடியல. அந்த காலை நான் ரெக்கார்ட் கூட பண்ண சொன்னேன், பட் அவங்களால ரெக்கார்ட் பண்ணவே முடியல. அதில் இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அவளும் அவள் லவ்வரும் சேர்ந்து எடுத்த ரெண்டு மூணு ஃபோட்டோஸு அவங்ககிட்ட சிக்கிருச்சு. என்னடா வித்தியாசமாக இருக்குது, யார் அப்படி ஒரு ஹேங் பண்ணது, பயங்கரமாக மாட்டிட்டாளாட்டு இருக்கு உனக்கு தெரிஞ்ச பொண்ணு. சரி விடு, லவ்வர் தானே, மேரேஜ் பண்ணிக்க போகிறவங்க தானே, அப்புறம் என்ன? ஏ அப்படிலாம் இல்லைடா, கொஞ்சம் அவங்க டார்ச்சர் பண்ணுவாங்களாட்டு இருக்குது. டார்ச்சர்னா அமௌண்ட்டு கேட்டா? சேச்சே அப்படிலாம் இல்லைடா, அவள் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணல, பட் அவள் சொன்னதை வச்சு பார்க்கும்பொழுது அவள் கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனையில மாட்டியிருக்க மாதிரி தெரியுது. சரி அந்த பொண்ணை அதை ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்துட சொல்லு. டேய் மச்சான், அந்த பொண்ணோட இதில் எதுவுமே பண்ண முடியலடா. மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கூட எடுக்க முடியுது, ஆனால் அவளோட ஃபோன்லேருந்து அந்த குறிப்பிட்ட நம்பருக்கான கால் மட்டும் ரெக்கார்ட் பண்ண முடியல, அதுக்கான டீட்டெயில்ஸ் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ண முடியல. She's in very critical ஸ்டேஜ்டா. டேய் பிரபு, நீ ஏன் சொல்கிற அவ கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கா அப்படின்னு? ஒன்றா அந்த பொண்ணை நேரில் வர சொல்லு, இல்லை அந்த பொண்ணோட ஃபோனை கொண்டு வா. எதுவுமே பண்ண முடியாமல் கண்ணில் பார்க்காம எதுவுமே சொல்ல முடியாது. அவன் சொன்னதும் சரிதான். ஃபோனில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமல் அந்த பொண்ணை வர சொல்லாமல் எப்படி அவன் பார்க்க முடியும்? அவன் சொன்னது சரின்னு படவே ஃபோனை எடுத்துக்கிட்டு வெளியில் போய் லேக்கா கிட்ட இந்த விஷயத்த சொல்ல அவளும் யோசிக்க ஆரம்பிக்கிறா. நைட்டு ஒரு ஒன்பதரை மணி இருக்கும். ஆட்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடம். அந்த இடத்துல ரொம்ப பரபரப்பா நெஞ்செல்லாம் பிடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்கிறா லேக்கா.
லேகாவோட ஃபோன்ல கண்டினியூவா மெசேஜ் வந்துட்டே இருக்குது. அங்கே நில்லு, அங்கே நில்லு, சொல்ற வரைக்கும் அங்கே நில்லு அப்படின்னு லேகா நின்னுட்டு இருக்கிறா. அது மோசமான ஒரு ஏரியா. அந்த ஏரியால ஆட்கள் எல்லாரும் தப்பா பெண்களை பார்க்கவும் தவறான பெண்கள் நிற்கக்கூடிய இடமாவும் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, நைட்டு ஒன்பதரை மணிக்கு மேலே அப்படின்னா அங்கே நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். போகிற வரவங்கெல்லாம் தப்பு தப்பான பார்வையில் தப்பு தப்பான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய இடமா இருக்கும். அந்த இடத்துல லேகா கிட்டத்தட்ட அரை மணி நேரமா நின்றுட்டு இருக்கிறா. அந்த ஃபோனை பார்த்தா அதுல அங்கே நில்லுன்னு கரெக்டா மூணு செகண்டுக்கு முன்னாடி வந்த ஒரு மெசேஜை பார்த்து இன்னும் அவளுக்கு பதட்டமா இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எப்படியாவது நான் போயிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம்னு நினைச்சாலும் அவ சூழ்நிலை தான் தெரியுமே, அந்த நம்பருக்கு காலும் பண்ண முடியாது, மெசேஜும் பண்ண முடியாது. வேற வழி இல்லாம அங்கிருந்து போயிடலாமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவ காலடி எடுத்து வைக்கும் பொழுது மூணு ஸ்டெப் எடுத்து வச்ச அடுத்த நிமிஷம் அவளுடைய நம்பருக்கு அந்த நம்பர்ல இருந்து இவளும் அவளோட லவ்வரும் க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு போட்டோ ஒன்று சென்ட் ஆகுது. அதை பார்த்தவளுக்கு இன்னும் பயம் அதிகம். காரணம், பிரபுவும் லேகாவும் இன்னும் ரொம்பவே க்ளோஸா ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய போட்டோ அது. அதை பார்த்த உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் அதே இடத்துல போய் நின்னுறா. அவ போய் நின்ன உடனே வேகமா ஒரு டூ வீலர் வந்து அவ பக்கத்துல வந்து நிக்குது. என்ன, எந்த ஏரியா? இல்ல இங்கதான் பக்கத்துல. இங்க நிக்கிற என்ன நைட் டியூட்டியா? சச்சா அப்படிலாம் எதுவும் இல்லை, நீங்க என்ன தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா சொல்லு, என்னது நைட் டியூட்டினா சொல்லு, நாங்க பாத்துக்கிறோம். அப்படிலாம் இல்லை, ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வண்டியில் இருக்கிறவங்க ரெண்டு பேரும் சுத்தி முத்தியும் பாக்குறாங்க. ஃப்ரெண்டுக்காக இந்த இடத்துலயா? நம்புற மாதிரி தெரியலையே. ரெண்டு பேர்த்தினுடைய பார்வை இவளை நல்லா குத்தி கொல்ல ஆரம்பிக்குது. என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்கும் பொழுது கரெக்டா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த நம்பர்ல இருந்து கால் வருது. கிளம்பு, இப்ப வீட்டுக்கு கிளம்பு. அவ்வளவுதான். கண்ணை தொடச்சுக்கிட்டு வேக வேகமா ஆட்டோல ஏறி அவ பாட்டுக்கு கிளம்புறா. வீட்டுக்குள்ள போனவ தடா புடான்னு கதவையெல்லாம் சாத்திட்டு வேக வேகமா கிளம்பி தன்னோட ரூமுக்குள்ள போய் தன்னோட ரூம்ல இருந்து ஒரு ஷாலு, கெட்டியான ஷாலை எடுக்கிறா. அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு தங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சேலையை எடுத்துக்கிட்டு தன்னோட பெட் மேல ஏறி ஃபேன்ல அந்த சேலையை போடுறா. இதுக்கு மேல உயிரோடு இருந்தாதான் டார்ச்சர் பண்ணுவாங்க, செத்துட்டு அந்த டார்ச்சர் இருக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு கரெக்டா அந்த சேலையை போட்டு அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அவ வீட்டு காலிங் பெல் அடிக்க ஆரம்பிக்கும். காலிங் பெல் சத்தம் கேட்ட உடனே முதல்ல நெஞ்சுக்குள்ள ஒரு படபடப்பு, செத்தே போக போற யாரு இருந்தா நமக்கு என்ன நினைச்சுக்கிட்டு அவ கரெக்டா அது எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு இருக்கிறா. விடாம காலிங் பெல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. மறுபடியுமே காலிங் பெல் சத்தம் கேட்கவே வேற வழி இல்லாம இறங்கி அந்த ரூமை சாத்திட்டு வெளியில வந்து கதவை திறந்து பார்த்தவளுக்கு பெரிய அதிர்ச்சி.
வெளியில கையில லக்கேஜோட அவளோட கசின் நின்னுட்டு இருக்கிறான். அவ கசினை பார்த்த உடனே என்ன பண்றதுன்னு தெரியல. கசின் வாணி, ஏய் லேகா என்ன அப்படின்னு சொன்னதோட சரி, அவ்வளவுதான். வாணிய ஓடி போய் கட்டி பிடிச்சு அழுக ஆரம்பிக்கிறா. அஞ்சு நிமிஷம் வாணியை கட்டிப்பிடிச்சு அழுதவ சமாதானப்படுத்தி உள்ள கொண்டாந்து சோஃபால உட்கார வைக்க வாணி லேகா பார்த்து, என்னடி ஏன் அழுத, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் பொழுதே கரெக்டா அந்த பெட்ரூம் கதவை திரும்பி பாக்குறா லேகா. பெட்ரூம் கதவை திரும்பி பார்த்த உடனே வாணிக்கு புரியாம எந்திரிச்சு மெல்ல நடந்து போய் பெட்ரூம் கதவை திறக்க ஃபேன்ல தொங்கிட்டு இருக்கக்கூடிய சேலை பார்த்தவளுக்கு ஒரே பதட்டம். வேகமா ஒடியாந்து, என்னடி ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு கேட்க வேற வழியே இல்லாம நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லிடுறா. இதை கேட்டுட்டு, பிரபுவா? யார் அந்த பிரபு? பிரபு எங்க ஆபீஸ்ல வேலை செய்யறவரு. எத்தனை வருஷமா லவ் பண்றீங்க? இப்பதான் ஒன் இயரா லவ் பண்றோம். ஏய் இங்க பாரு, இந்த மாதிரி மொபைல் ஹேங் பண்றதுல சாதாரண விஷயம் ஆயிடுச்சு. நீ அதுக்காக சூசைட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தா என்ன பண்றது? அவங்க சொல்ற விஷயத்துல என்னால பண்ண முடியலடி. இன்னைக்கு நான் நின்ன இடம் எவ்வளவு பெரிய இடம் தெரியுமா? அது ரொம்ப மோசமான இடம். எனக்கு எல்லாமே புரியுது. கண்டிப்பா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. நீ கவலைப்படாம இரு. நான் அது யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கான சொல்யூஷன் நிச்சயமா கொடுக்குறேன். நீ இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவ எவ்வளவு சமாதானப்படுத்தினதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கண்ணை தொடச்சவ, ஆமா நீ எப்படி இங்க வந்த? உன் ஃப்ரெண்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணா. யாரு? பிரியா. லேகா தனியா இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல, நீ போய் ஒன் வீக் இருன்னு சொன்னா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது, பிரியாவை விட்டு பிரபு தான் வாணி கிட்ட சொல்ல வச்சிருப்பான் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் ஒரு அளவுக்கு நிம்மதியாச்சு. காலையில பத்து மணிக்கு கையெல்லாம் இன்னும் நல்லா கொப்பளிச்சு போய் ஹாஸ்பிட்டல்ல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய பிரபுவுக்கு எல்லா பக்கத்துலயும் ஒரே மாதிரி அரிக்க ஆரம்பிக்குது. கரெக்டா டாக்டர் வர இவனோட டோக்கன் மூணாவது நம்பர் அப்படிங்கிறதுனால ரெண்டாவது நம் போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனா உட்காந்துட்டு இருக்க மூணாவது டோக்கன் கூப்பிட இவன் உள்ள போறான். உள்ள போய் டாக்டரை பார்த்து, டாக்டர் என் ரிப்போர்ட் வந்துருச்சா? உடம்பெல்லாம் ஒரு மாதிரி, மூஞ்சியெல்லாம் பாருங்க டாக்டர் எப்படி ஆயிடுச்சுன்னு, எனக்கு என்னன்னே தெரியல. ம் உங்களோட ரிப்போர்ட் வந்துருச்சு, பார்த்து சொல்றேன் அப்படின்ட்டு நர்ஸை கூப்பிட்டு அந்த ரிப்போர்ட்டை கேட்டு அந்த ரிப்போர்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஆமா உங்களுடைய பிளட்ல ஒரு கிருமி கலந்துருக்குது, அந்த கிருமி தான் இப்படி அலர்ஜி ஏற்படுத்துது. பட் இது ஒன்றும் பெருமளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது கிடையாது. இது எப்படி உங்களோட உணவுல வந்துச்சு டாக்டர்? உணவுலையா? ஆமா, இது ஒரு வகையான கெமிக்கல். இது ஃபுட்ல கலந்துச்சுன்னா நமக்கு அலர்ஜி ஏற்படுத்தும். மோஸ்ட்லி இது அந்த காலத்துல அங்கங்க இருக்கக்கூடிய செடிகள்ல இருந்து எடுப்பாங்க. அப்படிப்பட்ட எடுத்து யாருக்காவது சேல்னா சாப்பிட மாட்டாங்க. இது உங்க உணவுல கலந்துருக்க மாட்டிருக்கு, அதனாலதான் இப்படி ஆயிருக்கு. உங்க உடம்புல பட்டோ இல்ல வேற ஏதோ காரணத்தினால இது வரல, உங்களுக்கு உள்ள போனதுனாலதான் உங்க பிளட்ல கலந்துருக்கு. யூரின் டெஸ்டையும் பிளட் டெஸ்டையும் வச்சு பார்க்கும் பொழுது நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல ரெகுலரா இந்த கெமிக்கல் கலந்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். எங்க வீட்டுல தானே ஹோம்மேட் ஃபுட் தானே?
ஆமாம் டாக்டர், வீட்டில் தான் சமைக்கிறோம். ஆனால் எப்படி கலந்துச்சு எனக்கு சரியாக தெரில. இது எப்படி சார் க்யூர் ஆகும்? இப்போது ஸ்டேஜ் டூ போயிடுச்சு. நமக்கு எப்படி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பக்கமாக நார்மல் ஆயிரும். அது கொஞ்சம் மெது மெதுவாக தான் ஆகும். சிக்ஸ் மந்த்ஸா? இப்போவே ரொம்ப பிக்குது, வயிறெல்லாம் ரொம்பவே எரியுது, எனக்கு ஒன்றுமே புரியல. நான் என்ன பண்ணட்டும்? இங்கே பாருங்க, இதுக்கு ட்ரீட்மெண்ட் உணவுனால தான் முடியும். அண்ட் கொடுக்கக்கூடிய மருந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தணும். நீங்கள் கண்ட இடத்துல சாப்பிடக்கூடாது. நான் சொல்கிற மாதிரி பத்திய சாப்பாடு சாப்பிடணும். இந்த டேப்லெட்லாம் ரெகுலராக எடுத்துக்கணும். அப்போ தான் இது க்யூர் ஆகும். அதுக்கே உங்களுக்கு ஃபோர் டு சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிரும். டாக்டர் சொன்ன உடனே இன்னும் ப்ரெஷர் ஆயிடுது. எப்படி ஒரு மனுஷன் அவர் சொல்ற சாப்பாட்டை சாப்பிட்றது? உப்பு இல்லாம எண்ணெய் கம்மியா குறிப்பிட்ட காய்கறி மட்டும் சாப்பிட்டு வாழணும். இல்லைன்னா ஒரு மாதிரி அது பிப்பெடுத்து வயிறெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும்னு சொன்ன உடனே அவனுக்கு டென்ஷன் ஆயிடுது. பிரபுவோட எண்ணங்கள் என்னென்னமோ ஓட ஆரம்பிக்குது. யாரு யாரு உணவுல இப்படி பண்ணிருப்பாங்க? நம்ம வீட்டுல தானே சாப்பிட்டோம், வெளியில கூட சாப்பிடவே இல்லையே. அப்போ வீட்டுல ஆயிருக்கு அப்படின்னா நிச்சயமா அது வீட்டுல இருக்கிற ஆளோட வேலையா தான் இருக்கும். ஆனா எதுக்காக அப்படி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சவனுக்கு மனசுக்குள்ள என்னென்னமோ எண்ணங்கள் ஓட ஆரம்பிக்குது. கரெக்டா அதே நேரத்துல பிரபுவுக்கு லேக்காட்டிருந்து காலும் வருது. போனை எடுத்து காதுல வைக்க, சொல்லு லேக்கா, என்ன விஷயம்? அழுதுகிட்டே லேக்கா, பிரபு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் பிரபு. ஏய் என்ன பைத்தியக்காரி மாதிரி உளறிட்டு இருக்கிற? நான் ஆபீஸ் வரலிங்கிறதுக்கால குழம்ப போயிட்டியா? இல்ல பிரபு, இது வேற மாதிரி பிரச்சனை போகுது. ப்ளீஸ் பிரபு, நானும் நீயும் கல்யாணம் பண்ணிக்கலாம். லேக்கா, இது நடக்கிற காரியமா? அது உடனே நடக்கிற காரியமா? கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்புறமா பாப்போம். இல்ல பிரபு, நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு தெரியாது. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல எனக்கு உனக்கு கல்யாணம் ஆகணும். ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியே தான் ஆகணும். நீ என்ன நினைச்சாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போனை வைக்க பிரபுவுக்கு இப்ப டென்ஷன் அதிகமாயிட்டே போகுது. லேக்கா சொன்ன மாதிரி பிரபுவுக்கும் லேக்காவுக்கும் கல்யாணம் நடக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயமே கிடையவே கிடையாது. அது நடக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குனான்னு கூட பிரபுக்கு தெரியவே இல்லை. ஆனா லேக்கா இவ்வளவு திட்டவட்டமா சொல்றானா, லேக்கா ஏதோ ஒரு விஷயத்துல நல்லா வசமா மாட்டிட்டு இருக்கிறா.